பிஜேபி ஆளாத மாநிலங்கள், பிஜேபிக்கு ஒரு அரசியல் ஃபுட்ஹோல்டு இல்லாத மாநிலங்களில் வாடிக்கையாக நடக்கும் நிகழ்வாக தான் இதை நான் பார்க்கிறேன். பிஜேபிக்கு எதிர்ப்பாக இருக்கும் அரசியல் கட்சிகள் அதனுடைய பிரமுகர்கள் வீட்டில் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான அமலாக்கத்துறையின் மூலமாக ரெய்டு நடப்பது என்பது ஒரு வாடிக்கையான விஷயம்தான். இதில் எனக்கு எந்த விதமான ஆச்சரியமும் கிடையாது. இதுக்கு ஒரு நாம்கேவாசி வழக்கை போடுவார்கள். அந்த வழக்கு பல ஆண்டுகள் நீடித்து சென்று பிசுபிசுத்து போய்விடும். வேற என்ன?
சார், இந்த பல்கலைக்கழக விவகாரத்துல வந்து தொடர்ந்து போராட்டம் பண்றவங்களுக்கு தடை கொடுக்குறாங்க. பிளஸ் இன்னைக்கு பாஜக வந்து மிளகா அரைச்சி மதுரையிலிருந்து போராட்டத்தை துவங்குறாங்க. எப்படி பாக்குறீங்க?
நேற்று ரெண்டு சிவகங்கையிலையும் பேட்டி கொடுத்துட்டேன், புதுக்கோட்டையிலையும் பேட்டி கொடுத்துட்டேன். இது வந்து மிகவும் துயரமான விஷயம். அந்த பெண்ணுக்கு நடந்த சம்பவம் என்பது வேதனை அளிக்கிறது. அந்த பெண்ணுக்கு அதிகளவு மனதைரியம் இருப்பதால் தான் அவரை வெளிப்படையாக வந்து ஒரு புகார் தர முடிஞ்சது. அந்த குடும்பம் என்ன வேதனை அடைகிறதோ அந்த வேதனையை நான் முழுமையாக உணர்கிறேன். ஒரு பெண் குழந்தையின் தந்தை என்ற முறையில் அவர்கள் எவ்வளவு வேதனை அடைவார்கள் என்பதை நான் முழுமையாகவே உணர்கிறேன். இதற்காக நீதிமன்றம் ஒரு சிறப்பு காவல் படையை அமைத்திருக்கிறார்கள். 3 அதிகாரிகளை, பெண் அதிகாரிகளை கொண்டு அவர்கள் விரைவில் விசாரணை நடத்தி முழுமையாக ஒரு அறிக்கை சமர்ப்பிப்பார்கள் என்று நம்புகிறேன். ஒருவரை கைது செய்திருக்கிறார்கள். அவரை விசாரித்த பின்னர் இதற்கு மற்றவர்களும் காரணமாக இருக்கிறார்களா இல்லையா என்ற கோணத்திலும் விசாரணை நடத்தி அவருக்கு சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்களையும் கைது செய்வார்கள் என்று நம்புகிறேன். குறிப்பாக எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்துவதற்கு அரசாங்கம் அனுமதி அளிக்க வேண்டும். ஏன்னால் பாராளுமன்றத்தில் நாங்கள் எதிர்க்கட்சியாக இருக்கிறோம். எங்களுக்கு போராட்டம் நடத்த அனுமதி தருவது கிடையாது. எங்கள் குரலை வந்து அரசாங்கம் அங்கே மத்திய அரசாங்கம் வந்து எங்களுக்கு பாராளுமன்றத்தில் குரலை எழுப்புவதற்கு நேரம் ஒதுக்குவது கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜனநாயக நாட்டிலே ஒரு அரசியல் கட்சி தன்னுடைய கருத்தை சொல்ல வேண்டும் என்றால் அந்த கருத்தை சொல்வதற்கு முழு சுதந்திரம் உண்டு. அதற்கான ஏற்பாடுகளை அரசாங்கம் செய்ய வேண்டும். பொதுமக்களுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் அவர்கள் அவர்களை கருத்தையோ போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று விரும்பினார்கள் என்றால் அவர்களுக்கு அந்த அனுமதியை தர வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், தொடர்ந்து எதிர்கட்சிகள் வந்து சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டுல வந்து சீர்கெட்டு வருது அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
சட்டம் ஒழுங்கு ரெண்டு விதமாக பார்க்கணும். Organised crime versus crime of passion பார்க்கணும். ஆர்கனைஸ்ட் கிரைமை அரசாங்கத்தால் கட்டுப்படுத்த முடியும். அதாவது வந்து கூலிப்படை மூலமாக மாஃபியா அந்த மாதிரி செய்கிறத அரசாங்கம் கட்டுப்படுத்தலாம். ஆனால் கிரைம் ஆஃப் பேஷன், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆசா பாசத்துக்கால, ஒரு கோபத்தால், ஒரு ஆத்திரத்தால் நடக்கிறதெல்லாம் அரசாங்கம் தடுக்க முடியாது. ஆனால் அதை வந்து விசாரிக்க வேண்டும். நிச்சயமாக இந்த கூலிப்படை, இந்த மாஃபியா அந்த மாதிரி விஷயங்கள்ல அரசாங்கம் கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். இந்த மாதிரி சம்பவங்கள், ஆசாபாசங்களுக்காக நடக்கும் சம்பவங்களுக்கு விரைவிலே விசாரணை நடத்தி நீதிமன்றத்துக்கு முன்பாக குற்றவாளிகளை நிறுத்தி தண்டனை வாங்கி தர வேண்டும்.
குற்றம் அறிக்கை வந்து
அதே மாதிரி வீட்டை விட்டு வெளியே வரக்கூடிய விஜய் வந்து பாத்தீங்கன்னா ஆளுநர் போய் சந்திச்சிருக்காரு. குறிப்பா இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஆளுநர்கிட்ட மனு கொடுத்திருக்காரு.
தெரியல. அந்த சந்திச்சாருன்னு புகைப்படம் பார்த்தேன். என்ன கொடுத்தாருன்னு எனக்கு தெரியாது. அதை என்ன கொடுத்தாருன்றது ஆளுநரும் சொல்ல கொடுத்தவரும் சொல்லலை. அதனால என்ன கொடுத்தாருன்னு யாருக்கு எனக்கு தெரியாது.
ஆனா பாஜக ஆளக்கூடிய மணிப்பூர் உள்ளிட்ட பகுதிகள் வந்து இது போன்ற மோசமான சம்பவம்லாம் நடந்திருக்கு. அதை குறித்து வாய் திறக்காத விஜய் வந்து தற்போது
இல்லை, அவரு விஜய் ஒரு புதுசாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்காக அது இனிமேல் போக போக தான் தெரியும் என்ன ஆகும்னு. அவருடைய நிலைப்பாடு என்னன்னு எனக்கு பல விஷயங்கள் எனக்கு தெரியாது. ஒரே நாடு ஒரே தேர்தல் அவருடைய நிலைப்பாடு என்னன்னு எனக்கு தெரியாது. வக்கஃப் பில் அவருடைய நிலைப்பாடு என்னன்னு எனக்கு தெரியாது. நதிநீர் பங்கீட்டை பற்றி அவருடைய நிலைப்பாடு என்னன்னு எனக்கு தெரியாது. ஜிஎஸ்டி பற்றி அவருடைய நிலைப்பாடு என்னன்னு எனக்கு தெரியாது. நிலைப்பாடே இல்லாதவரை பற்றி என்னால் கருத்து சொல்ல முடியாது.
சார், ஆர்டிகல் 370 எடுக்கப்பட்ட பிறகு வந்து காஷ்மீர் பகுதியில் தீவிரவாதம் குறைஞ்சிருக்கு.
தப்பு. அது தீவிரவாதம் தவிர்த்து சொல்றது தப்பு. நீங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா தீவிரவாத சம்பவங்கள் நிறைய அதே அளவு தான் நடந்துட்டு இருக்கு. இறந்தவர்களோட எண்ணிக்கை அதே மாதிரி தான் இருக்கு. இது வந்து தப்பு. இது ஸ்டாட்டிஸ்டிக்ஸை யாரு சொல்றாங்களோ அவங்க புள்ளி விவரங்களோட அந்த அந்த கருத்தை சொல்ல சொல்லுங்க.
அதே போல தொடர்ந்து இந்த நம்மளோட அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல எதிர்கட்சிகள் போராட்டம் நடத்த முற்படும் போது காவல்துறை வந்து அனுமதி மறுக்கிறாங்க.
நான் தான் சொல்லிட்டேன், இப்பவே அதுக்கு பதில் சொல்லிட்டேன். எதிர்கட்சி போராட்டம் நடத்தணும், அவங்க கருத்தை சொல்ல வேண்டும் என்றால் அதற்கு அனுமதி தர வேண்டும். இது பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் அவர்கள் போராட்டம் நடத்துவதற்கு அவர்கள் முழு உரிமை உண்டு என்பதுதான் என்னுடைய கருத்து.
பாகிஸ்தான் பார்டர்ல இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள்ல நடக்கல, ஆனா காஷ்மீர்ல 370 எடுத்ததுக்கு அப்புறம் தீவிரவாதம் குறைஞ்சிருக்குன்னு அமித்ஷா சொல்றாரு.
சொல்றார், புள்ளி விவரத்தோட சொல்ல சொல்லுங்க, பாராளுமன்றத்தில் அதை பத்தி விவாதம் பண்ணலாம்.
கரெக்ட் தான். இப்போ வந்து வரக்கூடிய தேர்தலில் வந்து காங்கிரஸ் வந்து முன்னுக்கே நிறைய கோரிக்கை இருந்தது. காங்கிரஸ் வந்து ஒரு தனித்து,
வர தேர்தலுக்கு இன்னும் 15 மாசம் இருக்குங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது, கூட்டணி தொடரும், கூட்டணி வெற்றி பெறும் என்றுதான் முழுமையாக நம்புகிறேன். தமிழ்நாட்டில் தேர்தல் என்பது 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதத்துக்கு பின்னர் தான் வரும். அதை
ஆனா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து திமுகவோட அரசை வந்து விமர்சனம் செஞ்சுட்டு வர்றாங்க. குறிப்பிட்டு வந்து பாத்தீங்கன்னா இந்த
சரி, நாங்கள் எல்லாம் தனித்தனி அரசியல் கட்சிகள் எல்லாம் சேர்ந்து தான் கூட்டணியில் இருக்கிறோம். அதனால எல்லா கட்சியும் ஒரே கருத்துல எல்லா விஷயத்திலும் இருக்கணும்னு அவசியமே கிடையாது. எல்லா கட்சியும் ஒரே கருத்தோட இருந்தோம்னா எல்லா கட்சியும் மர்ஜ் பண்ணிட்டு ஒரே கட்சி ஆயிடலாமே. கட்சிகளுக்கு வெவ்வேறு கருத்து இருக்கிறதுனால தான் தனித்தனி கட்சியா இருக்கும். எல்லா கட்சிகளுக்கும் தனித்தனி கருத்து இருக்கதான் செய்யும். இதுதான் இயல்பு.